கற்று கர பொற்கொடியே குற்றரவல் புனவையிலே.
பெண்டாட்டி நீ எற்ற கூறங்கும் பொருளேலோரோ பாவாய்.
திருப்பாவையில் 11வது பாசுரத்தின் தெய்வீகமான அனுபவங்களை பெறலாம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் என்று ஆண்டாள் இந்த திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடியதான பாகவதோத்தமர்களின் பெருமையை பேசுகிறாள். ஆம், இவர்கள் பரம சாத்வீகமானவர்கள், எப்பொழுதும் எம்பெருமானிடத்திலேயே ஈடுபட்டிருப்பவர்கள். ஆனால் அதே சமயத்தில் அந்த பகவானுக்கோ அல்லது பாகவதர்களுக்கோ ஏதாவது ஆபத்து நேரிட்டது என்றால் இவர்களுடைய வலிமையான தாக்குதலை மற்றவர்களால் சமாளிக்கவே முடியாதாம். எப்பொழுதும் அந்த பசுக்களையும் கறவைகளையெல்லாம் மேய்த்து கொண்டு தங்களுக்கு உரிய அனுஷ்டானத்தில் திளைத்திருப்பவர்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, ஒன்றா இரண்டா, அங்கே பின்னாளில் வியாக்கியானத்தில் சொல்லப் போகிறார். வாங்க வாங்க கொடுமரிக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று. நீர் கொண்டு பாத்திரத்தை வைப்பதுதான் தாமதம், உடனேயே அந்த பசுக்கள் தானாக பாலை பொழிந்து விடும். அப்படி இருக்கக்கூடியதான அந்த பசுக்களுடைய கூட்டங்கள் பல இருக்கின்றன. அவற்றின் பால்களை கறந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அதே சமயத்தில் செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். இந்த குற்றம் ஒன்றில்லாத கோவலர் என்னும் பதத்திற்கு பெரியோர்கள் பொருள் உரைப்பது உண்டு. கிருஷ்ணன் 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 என்று கண்ணனை தவிர்த்து வேறு எதையும் அறியாதவர்கள் யாதவர்கள். இவர்கள் கண்ணனை தவிர்த்து வேறு எதுவும் அறியாதவர்கள், அதே சமயத்தில் யாதவர்கள், கிருஷ்ண பக்தியிலேயே இருப்பவர்கள். அந்த குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த பெண்மணி அவள் கண்ணனுக்கு மிகவும் பிரியமானவளாம். கோவலர்தம் பொற்கொடியே சுவாமி தேசிகன் சாதிப்பார், ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் என்று சாதிப்பார். ஆண்டாள் நாச்சியார் தன்னைத்தான் இந்த பாசுரத்தில் காண்பிக்கிறாளோ என்று நினைக்கும் அளவிற்கு அந்த சுவாரஸ்யத்தின் பெருமையை நாம் உணர வேண்டும். புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். அதாவது சர்ப்ப ஜாதி பாம்புகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த பாம்பை போன்று சாமுத்திரிகா லட்சணத்தில் தன்னுடைய அவயவ சௌந்தரியத்தை உடையவள். மற்றொரு பொருளை ஆராய்ந்து பார்த்தோமேயானால் கற்பின் மிகுதியினாலே அந்த பாம்பை போன்று இருப்பவள். எப்படி ஒரு நாகம், பெண் நாகமானது, பாம்பானது தன்னுடைய ஆண் இணையை தவிர்த்து வேறு ஒன்றுடன் கூட்டு வைத்துக் கொள்ளாதோ சேராதோ, அது போன்று கிருஷ்ணனை தவிர்த்து வேறு யாரையும் நினைக்காதவள் இந்த பெண். புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். சர்ப்பத்தை இங்கே வர்ணிக்கும் பொழுது அதன் விரோதியாயிருக்கக்கூடியதான மயிலையும் காண்பிக்கிறாள். ஏனென்றால் எப்படி கண்ணனானவன் சாதுக்களுக்கு பரமஹிதமானவனாகவும் சாதுக்களால் விரும்பத்தக்கவனாகவும் கம்சன் முதலான துஷ்டர்களுக்கு சத்ருவாகவும் திகழ்கிறானோ அதுபோன்று தான் கிருஷ்ணனுடைய பத்னி. புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். அந்த பெண் கேட்கிறாளாம், அது சரி, மற்ற எல்லோரும் வந்தாகிவிட்டதா, அல்லது நீங்கள் என்னை மட்டும்தான் எழுப்புகிறீர்களா, முதலில் என்னைத்தான் எழுப்ப வந்திருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்த முகில்வண்ணன் பேர்பாடு. எப்படி இருக்கிறது தெரியுமா? உள்ளே மால் வெள்ளமிடுகிறது. ஆம், திருமாலாம் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது கொண்டதான பிரேமையின் பாவத்தினாலே அவர்களுக்கு அந்த காதலானது வெள்ளமிட்டு ஓடுகிறது, வழிந்தோடுகிறது. உள்ளே மால் வெள்ளமிடுகிறது, கீழே பால் வெள்ளமிடுகிறது, தலை மீது பனி வெள்ளமிடுகிறது. நல்ல பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி என்பதாகத்தான் அந்த பனிக்காலத்தில் வந்து நிற்கிறார்கள். பெண்ணே, அப்படித்தான் உனக்கு கண்ணனிடத்தில் மிகுந்த பிரியம் இருக்கட்டுமே, கண்ணனிடத்தில் அதிகமான பிரேமை இருக்கட்டுமே, அல்லது கண்ணனுக்கு மிக உகந்தவனான செல்வ பெண்டாட்டியாகத்தான் நீ இருந்துவிட்டு போகட்டுமே, அதற்காக எங்களை பார்த்து ஒரு வார்த்தை நீ வாய் திறந்து சொல்லக்கூடாதா? இதோ வருகிறேன், உங்களை காக்க வைத்து விட்டேன் என்று நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோரும் பாவாய். பெண்ணே, இத்தனை பாகவதோத்தமர்களையும் உன் வாசலில் கால் கடுக்க காத்திருக்க வைத்துவிட்டு நீ மட்டும் கிருஷ்ணானுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறாயே. கிருஷ்ணனுக்கு மிகவும் செல்வமானவளாய் இருந்தால் கூட அந்த கிருஷ்ணனின் அனுபவத்தை அனுகிரகத்தை எங்களுக்கும் தரக்கூடாதா என்று இவர்கள் கேட்கிறார்களாம். அற்புதமான இந்த பாசுரத்தின் அனுபவத்தினால் நாம் ஆண்டாளின் திருவுள்ளத்தை உணர்ந்து அரங்கனிடத்தில் பக்தி செலுத்தலாம்.